திருக்கோஷ்டியூரில் மழை வரம் வேண்டி கஞ்சி கலயம் சுமந்த பக்தர்கள். கலயம் சுமந்து செல்லும் பொழுதே மழை பொழிந்ததால் பக்தர்கள் உற்சாகம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூரில் சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மன் கோயிலில் ஆடி கஞ்சி கலய திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் நாகபாச தெருவில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் இவ்விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இவ்விழாவை முன்னிட்டு ஆடி முதல் நாள் காப்பு கட்டி விரதம் கடைபிடித்து வந்த பெண்கள் இன்று விழாவில் செந்நிற ஆடை அணிந்த கஞ்சி கலயம் சுமந்து ஊர்வலமாக சன்னதி தெரு, கீழத்தெரு, முத்தையா கோவில் வழியாக மேலரத வீதியை வந்தடைந்தனர். பின்னர் சௌமிய நாராயண பெருமாள் கோவிலில் வழிபாடு மேற்கொண்டு முனியய்யா கோவில் வழியாக வடக்கு வாசல் செல்வி அம்மன் கோவிலை வந்தடைந்தனர். நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறவும் உலக நன்மை மற்றும் மழை வேண்டியும் இந்த கஞ்சி கலயங்களை பக்தர்கள் சுமந்து வந்தனர். மழை வரம் வேண்டி பக்தர்கள் ஊர்வலமாக வந்து கொண்டிருந்த பொழுது திடீரென சாரல் மழை பொழிந்ததால் பக்தர்களும் பொதுமக்களும் ஓம் சக்தி பராசக்தி என முழக்கங்களோடு குலவையிட்டு உற்சாகமடைந்தனர். பின்பு கஞ்சி கலயங்களை வேப்பிலை போர்வையில் அடுக்கி தீபாராதனை நடத்தினர். பின்னர் செல்லியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக நமச்சிவாய அசோக் சாமி பங்கேற்று பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஓம் சக்தி மன்ற நிர்வாகி மனோன்மணி மகேந்திரன் செய்திருந்தார். இவ்விழாவில் திருக்கோஷ்டியூர், வைரவன்பட்டி, சுள்ளங்குடி கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி ஆதிபராசக்தியே.